வணக்கம், நான் Sathish group and Seventh Crown சேனல்ல இருந்து. இப்போ நான் எங்க இருக்கேன்னா காமராஜர் சாலையில் உள்ள அரசமரம் பிள்ளையார் கோயில் இருக்கேன். ரொம்ப பழைய காலத்து கோயிலுங்க, ரொம்ப ஃபேமஸான கோயில். மதுரையில் இருக்க முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியும். ரொம்ப வருஷமா அந்த கோவில் இருக்கு. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தினசரி பூஜைகள், விசேஷ பூஜைகள் இங்கே நடக்கும். ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் வித்தியாசமான அலங்காரம். நவராத்திரிக்கு அம்மன் அலங்காரம், சரஸ்வதி அலங்காரம், வராகி அவதாரம், பெருமாள் அவதாரம், சிவன் அவதாரம், இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் வர வைகுண்ட ஏகாதசி கூட இவர் அரங்கநாதர் அவதாரம் பிளான் பண்ணியிருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி. அதை முன்னிட்டு இங்க உள்ள ராமர் சிலையை வந்து ஹனுமாரா வடிவம் பண்ணியிருக்காங்க, மாத்தி அமைச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு சாமியை வந்து வடிவமைப்பாங்க. வாங்க உள்ள போகலாம். ஸ்ரீராமர் தான் வந்து ஆஞ்சநேயரா நம்மளுக்கு காட்சி தராரு. இப்ப ரொம்ப பழமையான அரச மரங்க. இந்த அரச மரத்தோட விநாயகர் இருக்கனாலதான் அரச மர விநாயகர்னு ஃபேமஸ். ஐயப்பன் இருக்காரு. சுவாமியே சரணம் ஐயப்பா. ராகு கேது, கருப்பண சுவாமி, வேல்வேல் வெற்றிவேல், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்காங்க. அரசமர விநாயகர், ஜெய் ஹனுமான், நடராஜ சுவாமி, ராகு கேது அதாவது நாகராஜா, பராசக்தி அம்மன் இருக்காங்க. விநாயகரோட உற்சவமூர்த்தி இருக்கு. முருகன், வள்ளி தேவி அவனோட உற்சவமூர்த்தி, ஸ்ரீராமர். ஜெய் ஹனுமான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Seventh Crown சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஹனுமான்.